Kondrai Vendhan கற்போம். உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கொன்றை வேந்தன்ல ககர வருக்கம் கா முதல் கௌ வரைக்கான அர்த்தத்தோட பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கற்பெனப்படுவது சொல் திறம்பாமை. ஒருத்தர் சொன்ன சொல் மாறாம நடந்துக்கிறது தான் கற்பு. கற்புனா என்ன? ஒழுக்கம். காவல்தானே பாவையர்க்கு அழகு. பெண்கள் எப்பவும் காவல், கட்டுப்பாடு அப்படின்னா என்ன? பாதுகாப்போடு இருக்கிறது தான் பெண்களுக்கு அழகு. கிட்டாதாயின் வெட்டென மற. நமக்கு ஏதாவது ஒண்ணு கிடைக்காம இருக்கு அப்படின்னா அதையே நினைச்சு வருத்தப்படாம அதை மறந்து விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். கீழோர் ஆயினும் தாழ உரை. உன்னை விட யாராவது படிப்புலையோ வசதியிலையோ எதுல கம்மியா இருந்தாலும் அவங்க கிட்டயும் நயமா பேசணும், அன்பா பேசணும். குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை. மத்தவங்க செய்யற தப்பையோ குறையவோ அவங்க கிட்ட இருக்கிற குற்றத்தையோ நம்ம வந்து ரொம்ப பெருசுபடுத்தி பார்த்தோம் அப்படின்னா நமக்கான சொந்தங்களோ ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ யாருமே நம்ம கூட இருக்க மாட்டாங்க. கூர் அம்பு ஆயினும் வீரியம் பேசேல். நம்ம எவ்வளவு பலவானாக இருந்தாலும் அதை பத்தியே நம்ம வந்து ரொம்ப நம்மளை நம்மவே பெருமையாவோ கர்வமாவோ பேசக்கூடாது. கெடுவது செய்யின் விடுவது கருமம். நமக்கு யாராவது ஒருத்தர் கெடுதல் செஞ்சுட்டாங்க, கெட்டது பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை வந்து அப்படியே நம்ம விட்டுறலாம். அது உயர்ந்த செயல். அதுக்காக நம்ம போய் அவங்கள பழி வாங்கவோ பனிஷ் பண்ணவோ தேவையில்லை. கேட்டில் உறுதி கூட்டும் உடைமை. ஒருவர் வாழ்க்கையில தாழ்வு வந்த போதும் அவங்க மனசு தளராம இருந்தாங்க அப்படின்னா அதுவே வந்து அவங்க இழந்த எல்லாத்தையும் அவங்க கிட்ட திரும்ப கொண்டு போய் சேர்க்கும். கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி. நம்ம கையில இருக்கக்கூடிய காசு, பணம், பொருள் இது எல்லாத்த விட உண்மையான செல்வம் எது அப்படின்னா கல்விதான். கொற்றவன் அறிதல் உற்ற இடத்து உதவி. கொற்றவன்னா ஆட்சி செய்யறவங்க, ஆட்சியில பதவியில இருக்கிறவங்க. அவங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா யாருக்கு தேவை இருக்குதோ அவங்க இருக்கிற இடத்த தேடி போய் அந்த உதவியை அவங்களுக்கு செய்யணும்.
கோல் செவி குரலை காற்றுடன் நெருப்பு. கோல் மூட்டி கலகம் செய்றவங்க அப்படின்னா யாரு? காசிப்பர்ஸ். அவங்க கிட்ட போய் நம்ம ஒரு விஷயத்த சொன்னோம் அப்படின்னா அது என்ன ஆகும்? காத்துல எப்படி நெருப்பு பட்டா அப்படியே எல்லா பக்கம் பரவி அதிகமாகுமோ அது மாதிரி அந்த விஷயத்த அவங்க எல்லா ஊர் முழுக்க பரப்பிடுவாங்க. கௌவை சொல்லின் எவ்வருக்கும் பகை. யார் ஒருவர் யாரை பார்த்தாலும் பழிச்சிட்டே இருக்காங்க, இல்ல குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே பகையாளி ஆயிடுவாங்க. யாருக்குமே அவரை பிடிக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். உங்க குட்டி குழந்தைங்க இதை அழகா இந்த ககர வர்க்கம் பாட்டை பாடுறாங்க அப்படின்னா அதை ஆடியோவை பதிவு பண்ணி Pynthamizh Pazhagu at Gmail dot காமுக்கு அனுப்பி வைங்க. நன்றி.